Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நான் உங்ககிட்ட எதை பற்றி பேச போறேன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் கேரிங். இது வந்து முக்கியமாக பெண்களுக்கான பதிவுன்னு சொல்லுவேன். ஏன்னா இப்போ வந்து ஒரு குடும்பத்தில் எடுத்துட்டிங்கன்னா பெண்கள் தான் வந்து குழந்தைகளை பார்க்குறோம், வீட்டுக்காரரை பார்க்குறோம், மற்ற எல்லாத்தையுமே கேர் பண்ணிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப பெண்கள் தான். ஆனால் நம்ம வந்து நம்மளை கேர் பண்ணிக்கிறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆனால் இன்னைய காலகட்டத்தில் வந்து அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஒர்க் பண்ணுற லேடிஸ் ஆகட்டும், அவங்க வந்து அவங்களா ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணி அவங்களுக்கு தேவையானதை வந்து பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. ஆனால் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாம் வந்து அப்படி செய்யறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, காலையிலிருந்து நம்ம அறக்க பறக்க எல்லா வேலையும் செய்வோம், டிஃபன் ரெடி பண்ணுவோம், சாப்பாடு ரெடி பண்ணுவோம். ஆனால் அந்த நம்ம சா காலை டிஃபன் சாப்பிட்ற நேரமே பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு மிச்சம் மீதி இருக்கிறத எடுத்து நம்ம வாயில் எடுத்து போடையில் பார்த்தீங்கன்னா மணி பத்து பதினொன்று ஆயிரு. இதே ஃபர்ஸ்ட் நான் தப்புன்னு சொல்லுவேன். முதல்ல வந்து நம்ம செய்யறோம்னா செய்யறத வந்து நம்மளே ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் எல்லாரும் சாப்பிடும்போது சூடா நம்மளும் சாப்பிடலாம். நம்ம தான் அதை ப்ரிப்பேர் பண்ணுனா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நம்மளோட ஹெல்த் கேருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். முதல்ல அதிலிருந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நேரத்துக்கு சாப்பிடணும். அடுத்தது வந்து வீட்டில் தானே இருக்கிறோம், நம்ம எப்படி வேணாலும் இருந்துக்கலாம் அப்படின்லாம் இருக்காதீங்க. எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக இருங்க. முதல்ல வந்து அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். யோசனை பண்ணி பாருங்களேன், இப்ப வந்து வேலைக்கு போற பெண்களா இருந்தாலும் வெளியில போறவங்களை எல்லாம் பார்த்தா நம்ம என்ன சொல்லுவா, பாரு எப்படி சூப்பரா டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு போறா அப்படின்னு சொல்லி. ஏன் அதை நம்ம ஃபாலோ பண்ணலாமே. வீட்டுல இருக்கிறோன்னா நம்ம என்ன எந்த விதத்துல குறைஞ்சிருக்கிறோம்? வேலைக்கு போற பெண்களை விட வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் பொறுப்புகள் அதிகம், வேலைகள் அதிகம்னு சொல்லுவேன். அதனால வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு காலையில எந்திரிச்ச உடனே நம்ம தலை சீவி நீட்டா நம்ம முகத்தை வந்து எப்பவுமே ஒரு ஃப்ரெஷ்ஷா வச்சு பாருங்க. அதே பெரிய நம்மளுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கு. நம்மளுக்கு வந்து உடல்ல சொல்ல முடியாத உபாதைகள் இருந்தாலும் கூட அது நம்மளை வந்து இன்னும் ஃப்ரெஷ்ஷா தான் இருக்க சொல்லுமே தவிர ஒரு முடங்கி போற மாதிரி மனோபாவத்தை கொடுக்காது. மூணாவதா பார்த்துட்டீங்கன்னா, இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் கூட நம்மளுடைய பர்த்டேவா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது முக்கியமான ஒரு நாளா இருந்தாலும் கூட யார் நம்மளுக்கு என்ன கிஃப்ட் பண்றாங்களா என்ன பண்றாங்க அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தா நீங்களே ஓப்பனா கேளுங்க, நாளைக்கு எனக்கு பர்த்டே வருது என்ன வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லுங்க. இல்லைன்னா நீங்களாவே போய் உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்து நீங்களாவே உங்களை வந்து செலிப்ரேட் பண்ணிக்கங்கன்னு சொல்றேன். அடுத்தது நாலாவதா பார்த்துட்டீங்கன்னா, இப்ப வந்து வயசு ஆக ஆக பாத்தீங்கன்னா இப்ப இன்னைய காலகட்டத்துல பெண்களை பெற்றவங்களா இருந்தாலும் சரி, பசங்களை பெற்றவங்களா இருந்தாலும் சரி, நல்லா இருக்க வரைக்கும் மட்டும்தான். அதாவது இப்ப நான் நல்லா வேலை செஞ்சுட்டு ஆக்டிவா இருக்கிறேன்னா இப்ப வரைக்கும் மட்டும்தான் என்னோட உதவி வந்து அவங்களுக்கு தேவையா இருக்கு. இன்னும் கொஞ்சம் நாட்கள் போக போக எனக்கு சொல்ல முடியாத ஒரு உடல் உடல் உபாதைகள் ஏற்படலாம். என்னால் வந்து எந்த வேலையுமே செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த பாசமாகப்பட்டது பச்சாதாபமா மாறிடும். அந்த இடத்துக்கு வந்து நம்ம என்னைக்குமே போகக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து நம்ம முடிஞ்ச அளவு நம்மளை நாமே செல்ஃப் கேர் பண்ணிக்கிறதின் மூலமாக தான் அந்த மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள் இனி நம்மளுக்கு வராம தடுக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன சின்னதா நம்மளுக்கு ஒண்ணு உடம்புக்கு முடியலனாலும் கூட, இப்ப வந்து அவங்க குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே கூட்டிட்டு போய் பாக்குறாங்க, அவங்களுக்கு மிஸ்ஸஸ் உடம்பு சரியில்லைன்னா கூட்டிட்டு போய் பாக்குறாங்க, உங்களுடைய பசங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் பாக்குறாங்க. ஆனா நீங்க வயசானவங்க வந்து ஐயோ சொன்னா என்ன நினைப்பானோ ஏது அப்படின்லாம் நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே சின்னதா இருந்தாலும் கூட அப்பா எனக்கு உடம்பு முடியல கூட்டிட்டு போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரமாவே நீங்க சொல்லலாம் அப்படின்னு தான் நான் சொல்றேன். இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற எத்தனையோ பேரண்ட்ஸ் பார்த்துட்டீங்கன்னா குழந்தை பையனுக்கு எது கஷ்டம் கொடுக்கணும், பிள்ளைக்கு எது கஷ்டம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தம் தனக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை வந்து மறைச்சிடுறாங்க. அப்படி செய்யாதீங்க. இப்ப வந்து அவங்க குழந்தைகளுக்கு அவங்க சம்சாரத்துக்கு முடியலனா எப்படி போய் பாக்குறாங்களோ அதே மாதிரி உங்களை பாக்குறதுங்கிறது ஒரு கடமை அவங்களுக்கு. நீங்க வந்து சின்ன வயசா இருக்கு, அவங்க சின்ன வயசா இருக்கும்போது எத்தனையோ தடவை வந்து ம மருத்துவமனை கூட்டிட்டு போய் அவங்களுக்கு முடியாதப்ப கஷ்டத்துல இருந்தாலும் கூட பணம் இருக்குதோ இல்லையோ என் பையனுக்கு முடியல அப்படின்னா கடனை வாங்கிட்டு போயினால் பார்த்து அவங்களை எல்லாம் எப்படி வளர்த்துனீங்களோ அதே வந்து அவங்க உங்களுக்கு திருப்பி செய்யறாங்க. இதுல வந்து நீங்க மறைக்கிறதுக்கோ ஐயோ என் பையனுக்கு முடியாது பிள்ளைக்கு முடியாதுன்னு ஃபீல் பண்றதுக்கோ அவசியம் இல்லைன்னு நான் சொல்றேன். உங்களுக்கு பாக்குறது அவங்களுடைய கடமை. அப்ப வந்து இந்த நேரத்தில் நான் குறிப்பா ஒன்னு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இப்ப நான் வந்து ரீசெண்டா வந்து ஜே பேபிங்கிற ஒரு மூவி பார்த்தேன். அது உண்மையிலேயே வந்து ரொம்ப ஒரு நல்ல மெசேஜ் வந்து இந்த சொசைட்டி கொடுத்துருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். அது குறிப்பா பாத்தீங்கன்னா பசங்களை பெற்றவங்க, பிள்ளைகளை பெற்ற ஒரு முதியவர்களுக்கு நல்ல ஒரு லெசன் அது சொல்லியிருக்குதுன்னு சொல்லுவேன். அதாவது அந்த அம்மா வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு எல்லா பசங்களுக்கெல்லாம் தொந்தரவு கொடுக்கும் போது பசங்க எல்லாமே மா அதாவது யாருக்கா இருந்தாலும் இருக்கு, இப்ப எனக்கேவா இருந்தாலுமே எங்க அம்மா வந்து ஒரு ரொம்ப ஒரு தொந்தரவா இருக்கிறாங்கன்னா சில நேரங்கள்ல வந்து அந்த கோபம் வந்து வெளிப்படத்தான் செய்யாது. நான் வந்து இல்லைன்னுலாம் சொல்லல. அப்படி கோபப்பட்டு அவங்க வந்து அந்த அம்மா வந்து அனாதை அனாதை ஆசிரமத்துக்கு, அதாவது பைத்தியக்கார ஆஸ்திரியில எல்லாம் கொண்டு கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க எடுத்துட்டு அதெல்லாம் ஒரு இதா இருந்தாலுமே கடைசியா வந்து அந்த அம்மா வந்து கோர்ட்ல வந்து கேஸ் ஜட்ஜ்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப வந்து எனக்கு இது வேணும் அது வேணும், சின்ன குழந்தை மாதிரி எனக்கு பஞ்சு மிட்டாய் வேணும் அப்படி இப்படின்னு நிறைய கேட்குறாங்க. உடனே அந்த பையன் இப்பதாம்மா எல்லாமே சாப்பிட்ட, சும்மா அது வேணும் இது வேணும்னு என்ன கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அந்த அம்மா ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க பாருங்க, ஏன் நீ சின்ன பையனா இருக்கும்போது நீ கேட்டதெல்லாம் நான் வாங்கி கொடுத்தனால இப்ப நான் கேட்கறத நீ வாங்கி கொடுக்க முடியாதா அப்படின்னு கேட்கறாங்க பாத்தீங்களா. அதுதாங்க ரியாலிட்டி. அதாவது வயசானவங்களை வந்து வயசானவங்களும் குழந்தைகளும் ஒண்ணுன்னு தான் சொல்லணும். இப்ப வந்து வயசானவங்களை வந்து நம்ம கேர் பண்ணலின்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி பாவம் எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லுவேன். இப்ப வந்து எனக்கு வந்து நான் வந்து முதல்ல நல்லா இருக்கும்போது எங்க அம்மா வந்து ரொம்ப எங்க அம்மா அப்பாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டேன். ஆனா இப்ப நான் வந்து நான் பார்க்கணும்னு ஆசைப்படும் போது சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள்னால அது முடியல. அதனால வந்து அந்த வலி வேதனை வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும். முடிஞ்ச அளவு வந்து நம்ம பெத்தவங்களா இருந்தாலும் சரி வயசானவங்களை வந்து என்னைக்குமே அவங்கள வந்து முகம் கோணாம முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்க்கணும்னு சொல்லுவேன். இந்த இடத்துக்கு நம்ம தள்ளப்படாம இருக்கணும்னா முதல்ல வந்து நம்மளுக்கு செல்ஃப் கேருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இந்த காலத்து பெண்களுக்கு நான் குறிப்பா என்ன சொல்றேன்னா, உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள், உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குங்கள், உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவின் மூலமா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங்.